தமிழக பாஜக தலைவர் Annamalai விரைவில் வெளிநாடு செல்ல இருக்கிறார். லண்டனில் அவர் சில நாட்கள் தங்கியிருக்க முடிவு செய்துள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் தமிழ்நாடு பாஜகவிலிருந்து நிர்வாகிகள் அடுத்தடுத்து நீக்கப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக பாஜக தலைவர் Annamalai அடுத்தடுத்து பல நிர்வாகிகளை நீக்கி வருகிறார். கடந்த வாரம் சிந்தனையாளர் பிரிவின் மாநில பார்வையாளர் கல்யாணராமன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அவர் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளிவந்த பிறகு மாநில தலைமையினை பற்றியும் கட்சிக்காக பணியாற்றுபவர்கள் மீதும் தகுந்த ஆதாரங்கள் இன்றி சமூக வலைதளங்களில் அவதூறுகளை பரப்பியதால் அவர் நீக்கப்பட்டார். அது மட்டுமில்லாமல் Annamalai tamilisai sountharajan இடையே மோதல் நிலவி வருகிறது. தமிழ்நாட்டில் பாஜக செயல்பாடு குறித்து மூத்த தலைவர் tamilisai sountharajan பேட்டி அளித்திருந்தார். அதில் நான் கட்சிக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவர், நான் உட்கட்சி ஐடி நிர்வாகிகளை எதிர்க்கிறேன், எச்சரிக்கிறேன். தலைவர்கள் யாராவது கருத்து சொன்னால் அவர்களை மோசமாக பேச வேண்டாம். கட்சியின் பிற தலைவர்கள் மீது தவறாக எழுதினால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என முன்னாள் மாநில தலைவராக எச்சரிக்கிறேன் என்றெல்லாம் விமர்சனம் வைத்தார் tamilisai sountharajan. இதற்கு பிறகுதான் Annamalai அவர்கள் நேரடியாக தமிழிசை வீட்டுக்கே சென்று மன்னிப்பு கேட்டார். பிறகு சமாதானம் பேசினார்கள். இந்த சந்திப்பு முடிந்த சில நாட்களிலேயே tamilisai sountharajan அவர்கள் திடீரென டெல்லி கிளம்பி amitsha வை நேரில் சந்தித்து ஆலோசனை நடத்தியிருக்கிறார். இதற்கு என்ன காரணம் என்று இதுவரை உண்மை நிலவரம் தெரியவில்லை. ஒருவேளை பாஜக தலைவராக தமிழிசை நியமனம் செய்யப்படுகிறாரா அல்லது Annamalai பாஜக தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்படுகிறாரா என்கின்ற பேச்சுக்கள் எல்லாம் சில நாட்களாகவே சமூக வலைதளங்களில் தகவல்களாக வெளியானது. இந்த சூழ்நிலையில்தான் இங்கிலாந்தில் இருக்கும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் Annamalai படிக்க உள்ளார். இது தொடர்பாக பிரபல தமிழ் ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில், சர்வதேச அரசியல் என்ற படிப்பை படிக்க Annamalai செல்கிறார். அது சான்றிதழ் படிப்பு. சில மாதங்கள் அங்கு தங்கி படிக்க வேண்டும். குறிப்பாக இந்தியாவிலிருந்து 12 அரசியல் தலைவர்களை ஆக்ஸ்போர்ட் அழைப்பது வழக்கம். அப்படி Annamalai இந்த முறை தேர்வாகி உள்ளார். இதற்காக Annamalai அவர்கள் 6 மாதங்கள் அங்கேயே தங்கி படிக்க உள்ளார். மேலும் Annamalai வெளிநாடு செல்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. அது மட்டுமில்லாமல் தமிழ்நாடு பாஜகவில் யாருமே எதிர்பார்க்காத சம்பவங்கள் நடந்து வருகின்றன. முக்கியமாக லைம் லைட்டில் தமிழ்நாட்டில் இருந்த பாஜக சட்டென சைலண்டான சம்பவம் விவாதங்களை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக பாஜகவின் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பல்வேறு முக்கிய விஷயங்கள் பேசப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. Annamalai வெளிநாடு செல்கிறார். இதனால் தமிழ்நாடு பாஜக தலைவராக யாரை நியமிக்கலாம், குறிப்பாக vanathi srinivasan அவர்களை தமிழ்நாடு பாஜக தலைவராக நியமிக்கலாமா என்பது குறித்தெல்லாம் ஆலோசனை நடத்தப்பட்டிருக்கிறது. இதற்கு tamilisai sountharajan அவர்கள் சம்மதம் தெரிவித்தாரா என்பது குறித்து அதிகாரப்பூர்வ தகவலும் வெளிவரவில்லை. ஆனால் Annamalai வெளிநாடு செல்வதற்கு முன் மீண்டும் டெல்லிக்கு சென்று தமிழக பாஜக தலைவர் யார் என்பதை முடிவு செய்துவிட்டு அதற்கு பிறகு Annamalai வெளிநாடு செல்வார் என்றும் ஒரு தகவல் பரவி வருகிறது. இந்த தகவல் பாஜக தொண்டர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.